நானே சேஞ்ச் ஆன விஷயம்னா, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு எப்பவாவது மனிதன்னாலே நல்ல விஷயங்கள் இருக்கு, தப்பான ஒரு கெட்ட விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரி நம்மளும் படிப்படியா திருத்திக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். மெயினா ஆ யா மீடியா,
ம்.
மீடியானாலே எனக்கு எதிரி தான்டா அப்படிங்கிற மாதிரி உண்மையை சொல்றேன்.
என்ன என்ன வச்சுட்டே சொல்லுங்க.
அந்த ம- இல்ல அந்த மாதிரி தான் நான் என் உண்மையாவே என் மனசுல நினைச்சிருந்தேன், இருந்தேன்.
இருந்தீங்க.
ஆனா இப்போ ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா கூட நானுமே கோவமாயிடுவேன். அந்த மாதிரி தான் இருந்தேன். ஆனா இப்போ மீடியானா என் உயிர் நண்பன். நீங்க கெட்ட வார்த்தையில கூட இல்ல, ச்சே, அதை நான் ரியலைஸ் பண்ண விஷயம் உண்மையாவே.
படம் ரிலீஸ் ஆக போறப்போ சொல்லுங்க.
இருபத்தெட்டு காலையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷோ முடிச்ச உடனே.
வேண்டாம், சாயந்தரம்.
ஆஹ் இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிறீங்களா? சே சே சே, அப்படிலாம் இல்ல. இல்ல, நான் எல்லாருக்குமே சொல்லக்கூடிய விஷயம், மீடியாவை உங்க ஃப்ரெண்டா பாருங்க.
எப்பவுமே நண்பன்.
அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க உங்க உங்களை ரொம்ப கோவமா கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க சில இடத்துல எல்லாம்.
ம்.
அப்படி கோவமா கேட்கும்போது நமக்குமே கோவம் வரும். ஆனா நீங்க கோவப்படாதீங்க. ஏன்னா உங்க ஃப்ரெண்டு உங்க மேல கோவப்பட்டா நமக்கு கோவமே வராது.
ஓகே.
கரெக்டு தானே? சோ இப்போ வேணா நீங்க என்னை ஏதாவது திட்டுங்களேன், நான் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா நீங்க என் ஃப்ரெண்ட். என் ஃப்ரெண்டு திட்டு திட்டினா நான் கோவப்படுவேனா? அவ்வளவுதான்.